வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry அரசு இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் 2018 மற்றும் 2019 ஆண்டுகளில் கல்வியை முடித்த இளநிலை மருத்துவர்கள் 279 பேர், முதுநிலை மருத்துவர்கள் 51 பேர் என மொத்தம் 330 பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. பட்டங்களை வழங்கி முதல்வர் Rangaswamy விழா உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், Puducherry அரசு சார்பில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதாகவும், தொடக்க காலத்தில் ரூபாய் 10,000 என்ற குறைந்த கட்டணத்தில் மருத்துவ கல்வி வழங்கும் நோக்கில் இந்த கல்லூரி நிறுவப்பட்டதாகவும் தெரிவித்தார். காலப்போக்கில் இந்த கல்லூரி குறிப்பிடத்தக்க வளர்ச்சியடைந்துள்ளதாக கூறிய அவர், தற்போது ஆண்டுக்கு ரூபாய் 137 கோடி மட்டுமே இக்கல்லூரிக்காக ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும், அதே நேரத்தில் Puducherry யில் உள்ள ஜிப்மர் மருத்துவக் கல்லூரிக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1050 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார மையத்தில் 100 படுக்கை வசதிகளுடன் கூடிய தீவிர சிகிச்சை பிரிவு இன்னும் ஒரு வாரத்தில் தொடங்குவதற்கான அடிக்கல் நாட்டப்படும் என முதல்வர் அறிவித்தார். அதேபோல் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு தொடங்குவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். காரைக்காலில் அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட முதல்வர், இதற்கான மத்திய அரசின் அனுமதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் கூறினார். மேலும் மருத்துவ படிப்பை முடித்து வெளியேறும் மாணவர்கள் நகரப்பகுதிகளோடு மட்டுமல்லாமல் கிராமப்புறங்களிலும் பணியாற்றி பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த பட்டமளிப்பு விழாவில் Puducherry சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ், சுகாதாரத்துறை செயலர் யாசின் முகமது சௌத்ரி, சுகாதாரத்துறை இயக்குநர் மருத்துவர் செவ்வேல், Puducherry அரசு இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் உதய் சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
விரைவாக சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலையில் மாற்றம் வந்து, அதையெல்லாம் நீங்கள் எளிதாக கற்றுக்கொள்ள முயற்சி கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அவை அன்றாடம் நம்முடைய மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதனால் அப்படி ஒரு சிறந்த மருத்துவராக நீங்கள் எதிர்காலத்தில் வர வேண்டும், திகழ வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் சிறந்த மருத்துவராக கிராமங்களுக்கு சென்று பணியாற்ற வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, கிராமங்களுக்கு போக மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கிராமங்களுக்கு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற நிலையில் உங்களுடைய மனம் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய அரசானது நல்ல கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணி, குறிப்பாக பள்ளியில் படித்த அடிப்படை கல்வியை கற்ற பிள்ளைகள் அனைவரும் உயர்கல்வியை பெற வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் பல கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி அளித்து மருத்துவக் கல்லூரி நிறைய இங்கே கொண்டு வரப்பட்டு அதிகமான மருத்துவர்களை நம்முடைய Puducherry மாநிலம் உருவாக்கி கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்று கூறிக்கொள்வதில் எனக்கு மிகுந்த பெருமை உண்டு.
Puducherry நமது மக்கள் கழகத்தின் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி அலுவலகம் சிறப்பாக திறக்கப்பட்டது. இந்த அலுவலகம் தட்டாஞ்சாவடி எண் 4 மாரியம்மன் கோவில் தெரு, முத்துலிங்கம்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது. அலுவலகத்தை நமது மக்கள் கழக தலைவரும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நேரென்கின்ற குப்புசாமி திருக்கரங்களால் திறந்து வைத்தார். இதனை முன்னிட்டு ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் திருக்கோவிலிருந்து ஊர்வலமாக கட்சியினர் அலுவலகம் நோக்கி வந்தனர். நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளருமான விநாயகர் முன்னிலையில் கட்சி கொடி ஏற்றப்பட்டு அலுவலகம் திறக்கப்பட்டது. தொடர்ந்து தட்டாஞ்சாவடி தொகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் நமது மக்கள் கழக துணைத் தலைவர் சீதாராமன், துணை பொதுச் செயலாளர் சுந்தர், பொருளாளர் ராமச்சந்திரன், மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞர் அணி தலைவர் ரகோத்தமன், தொழிலதிபர் ரஞ்சித்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் தட்டாஞ்சாவடி தொகுதியை சேர்ந்த நமது மக்கள் கழக நிர்வாகிகள், கட்சி பிரமுகர்கள், மகளிர், இளைஞர்கள், தொகுதியின் முக்கிய பெரியோர்கள், தாய்மார்கள் உள்ளிட்ட பலர் பெரும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
மக்களுக்கான அடிப்படை வசதிகளையும் அவர்களுக்கான உரிமைகளையும் பெற்றுத் தருவதற்காக இந்த பகுதியில் முத்துலிங்கப்பேட்டை இந்த அம்மன் கோயில் அருகிலே இந்த அலுவலகம் செயல்பட இருக்கிறது. இன்று அதற்கான இனிய ஆரம்பம் தொடங்கப்பட்டுவிட்டது. வரும் சட்டமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் எனது மைத்துனர் விநாயகர் அவர்களை வெற்றி பெற செய்து இந்த பங்கு செய்து அவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைத்து என்னுடன் பணியாற்ற நீங்கள் அவருக்கான ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ளும் உறுதிமொழியானது, இந்த பகுதியானது நகரப்பகுதியில் எனது தொகுதியை நீங்கள் கேட்டு பார்த்திருக்கலாம். அங்கு இருக்கும் அடிப்படை வசதிகளை யாரும் தேடி போய் சொல்வதற்கில்லை. ஒரு போன் பண்ணாலே எனது அலுவலகத்திற்கு தெரியப்படுத்தினாலே அங்க தேவையான அடிப்படை வசதிகளும் சரி, மகளிருக்கான உதவித்தொகைகளும் சரி, அந்த பென்ஷன் போன்ற அனைத்து தாலுகா ஆபீஸ் எல்லாத்துக்கும் நான் தனித்தனியாக ஆள்கள் வைத்து அவர்களான அன்றன்று செய்யக்கூடிய பணிகளை அன்றே செய்து முடித்து அடிப்படை வசதிகளையும் சரி அவருக்கான உதவிகளையும் அன்றே செய்து முடிக்கக்கூடிய இடத்தில் நம்ம சட்டமன்ற உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது.
Puducherry Lawspet Vivekananda மேல்நிலைப் பள்ளியின் 40வது ஆண்டு விழா மாணிக்க விழாவாக சிறப்பாக நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். விழாவில் உரையாற்றிய துணைநிலை ஆளுநர் விக்சித் பாரத் அட் 2047 இலக்கை நனவாக்கும் பொறுப்பு மாணவர்களிடமே உள்ளதாக கூறி கல்வியுடன் ஒழுக்கம், தேசப்பற்று, சமூக பொறுப்பு ஆகியவற்றையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி உள்ளிட்ட கல்வி குழும நிர்வாகிகள் விழாவில் கலந்து கொண்டனர்.
Mrs. N.K. Anandi, Mrs. Krishna Preeti, Mrs.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காரைக்கால் வருகையை முன்னிட்டு நடைபெறவுள்ள பாஜக அரசியல் மாநாட்டுக்கான முன்னேற்பாடுகள் விறுவிறுப்பாக தொடங்கியுள்ளன. இதன் ஒரு பகுதியாக மாநாடு நடைபெறும் இடத்தில் பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. காரைக்காலில் வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாஜக அரசியல் மாநாட்டில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காரைக்கால் வருகை தரவுள்ளார். இந்த மாநாடு காரைக்கால் நகராட்சியின் புதிய சந்தை திடலில் நடைபெறவுள்ளது. மாநாட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று உரையாற்றவுள்ள நிலையில் அதற்கான மேடை அமைக்கும் பணிகள் பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கப்பட்டன. இந்த பந்தக்கால் முகூர்த்த நிகழ்ச்சியில் பாஜக Puducherry மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, Puducherry சட்டப்பேரவை சபாநாயகர் செல்வம், பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், பாஜக காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் சந்தை திடல் பகுதியில் மாநாடு தொடர்பான ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக Puducherry மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, கடந்த 10 நாட்களுக்கு முன்பு மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் காரைக்கால் மாவட்டத்தின் அனைத்து தொகுதிகளிலும் பூத் கமிட்டி கூட்டங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் முழுமையான வெற்றி பெறுவதற்கான முன்னோட்டமாகவே இந்த அரசியல் மாநாடு நடைபெறுவதாகவும் கூறினார். மேலும் தேர்தலில் முக்கிய வாக்குறுதிகள் குறித்து செய்தியாளர்களை எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த Puducherry முதல்வர் Rangaswamy தலைமையில் கடந்த 5 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் பெரும்பாலானவை முழுமையாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். இதன் காரணமாக மக்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து தயாராக உள்ளதாகவும், காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் இம்முறை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என உறுதியான நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் காரைக்கால் Puducherry பாஜக முக்கிய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்தார்.
Puducherry பூமியான்பேட்டை ஜவஹர் நகரில் அகம் கிளினிக் மற்றும் ரைட் கிளினிக்கல் லெபரட்டரி சார்பில் சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் மருத்துவர்கள் விக்னேஷ், ராஜலட்சுமி, சரண்யா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுநல மருத்துவம், குழந்தைகள் நலம், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், கை கால் மூட்டு வலி, மகப்பேறு மற்றும் கர்ப்பிணி பெண்கள் பரிசோதனை உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். மேலும் இரத்த சர்க்கரை, இரத்த சோகை பரிசோதனைகள் செய்து மருந்துகளை வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்கி 15 ஆண்டுகள் நிறைவடைந்து 16ஆம் ஆண்டு துவக்க விழா அரியாங்குப்பம் தொகுதியில் உற்சாகமாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் இல்ல அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட கட்சியினர் பாண்டிக்கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் கோட்டைமேடு சிக்னலில் கட்சிக் கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கினர். தொடர்ந்து நூற்றுக்கணக்கான என்ஆர் காங்கிரஸ் தொண்டர்கள் இருசக்கர வாகன பேரணியாக கட்சி தலைமை அலுவலகத்திற்கு சென்றனர். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் இல்ல அலுவலகத்தில் கட்சியினருக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டு கட்சி துண்டுகள் அணிவிக்கப்பட்டது. புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள சுமார் 15,000 குடும்பங்களுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தனது சொந்த நிதியிலிருந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இதன் தொடக்கமாக மணவெளி பூங்கொடிபுரம் பகுதியில் வீடு வீடாக சென்று உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மணவெளி சட்டமன்ற தொகுதி பாஜக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் 86வது அவதார திருநாளை முன்னிட்டு ஆதிபராசக்தி கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் மாநில அளவிலான T20 cricket விளையாட்டுப் போட்டிகள் அம்மா டிராஃபி என்ற பெயரில் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி விளையாட்டு திடலில் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் அன்பழகன் தலைமை தாங்கினார். மேல்மருவத்தூர் அறநிலையின் முதன்மை செயலர் அலுவலர் வழக்கறிஞர் அகத்தியன் மற்றும் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி செயலாளர் மதுமலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த போட்டிகளை முன்னாள் கிரிக்கெட் வீரரும் தொழிலதிபருமான ராஜன் பாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முதல் T20 cricket போட்டியை தொடங்கி வைத்தார். போட்டியின் தொடக்க நாளில் நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் சென்னை சாய்ராம் பொறியியல் கல்லூரி அணியும் திண்டிவனம் கோவிந்தசாமி கலைக் கல்லூரி அணியும் மோதின. இந்த அம்மா டிராபி T20 cricket தொடரில் மாநிலம் முழுவதும் இருந்து 32 அணிகள் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. போட்டியில் பங்கேற்ற அனைத்து அணிகளையும் மற்றும் வீரர்களையும் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் கண்ணன் வரவேற்றார். இந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நிர்வாக அதிகாரி லிங்கநாதன், சக்தி கோபிநாத் மற்றும் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி அலுவலர்கள் செய்திருந்தனர். Puducherry அருகே கூடப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஜவஹர் துரோணா பள்ளியில் லிங்கோ ஸ்டார் எனும் மொழித்திறன் மற்றும் தன்முனைப்பு மேம்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்களின் மொழி அறிவு, பேச்சாற்றல், சிந்தனை திறன் மற்றும் மேடை தன்னம்பிக்கையை மேம்படுத்தும் நோக்கில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைவர் குருராஜ் தலைமை தாங்கினார். பள்ளி அறக்கட்டளை செயலாளர் வைகை மற்றும் பள்ளியின் முதல்வர் ஜெயலீனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக டாக்டர் அலெக்சிஸ் தேவராஜ் சேன்மார்க் கலந்து கொண்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் சிறப்பான உரையாற்றினார். மொழி கற்றலின் முக்கியத்துவம் குறித்து தனது அனுபவங்களையும் சிந்தனைகளையும் பகிர்ந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இளம் மனங்களை தூண்டும் உரையினை வழங்கினார். மேலும் பெற்றோர்களுக்கான பெற்றோர் வழிகாட்டல் குறித்து உரையாற்றிய அவர், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியில் பெற்றோர்களின் பங்கு, வீட்டிலேயே மொழித்திறனை வளர்க்கும் வழிமுறைகள், குழந்தைகளின் மனநலத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க வேண்டிய அவசியம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். அவரது உரை பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களின் திரளாக கலந்து கொண்டு மாணவர்களின் செயல்பாடுகளை நேரில் கண்டு மகிழ்ந்தனர். பெற்றோரும் பள்ளியும் இணைந்து செயல்பட்டால் மாணவர்களின் முழுமையான வளர்ச்சி சாத்தியமாகும் என்ற விழிப்புணர்வை நிகழ்ச்சி ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக மாணவர்கள் பல்வேறு மொழி சார்ந்த போட்டிகளில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
Into the water. The air and stop. நன்றி முன்பு நன்றி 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 நன்றி.
கிருமாம்பாக்கம் ராஜீவ்காந்தி நியூ பார்க் எதிரில் கால்நடை மருத்துவமனை அருகே வசிக்கும் சுமார் 100 குடும்பங்கள் நீண்ட காலமாக நிலவி வரும் டிரைனேஜ் பிரச்சினையால் கடும் சிரமம் அனுபவித்து வருகின்றனர். திறந்த நிலையில் டிரைனேஜ் நீர் வழிந்தோடுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பலர் உடல்நல பாதிப்புகளுக்குள்ளாகி மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த பாதை அங்கன்வாடி மற்றும் பள்ளிக்கு செல்லும் பிரதான வழியாக இருப்பதால் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் பயணம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பல குழந்தைகள் பள்ளி மற்றும் அங்கன்வாடிக்கு செல்ல முடியாத நிலை உருவாக்கியுள்ளது. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து டிரைனேஜ் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Puducherry தவளக்குப்பம் அடுத்த அபிஷேகப்பாக்கம் பாரதிதாசன் வீதியைச் சேர்ந்தவர் பிருத்விராஜ். இவரது சிறிய தந்தையான ஜெயபாலனுக்கு சொந்தமான மீனாட்சி சிவபாக்கியம் திருமண மண்டபம் தவளக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது. ஜெயபாலனுக்கு திருமணமாகி குழந்தைகள் இல்லாத நிலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு அந்த திருமண மண்டபத்தை பிருத்விராஜுக்கு விற்பனை செய்வதற்காக விற்பனை மாற்று உடன்படிக்கை ஒப்பந்தம் தயாரிக்கப்பட்டு ரூபாய் 75 லட்சம் தொகை பெற்றுக் கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன்பின் கடந்த 15 ஆண்டுகளாக அந்த திருமண மண்டபம் பிருத்விராஜ் பராமரிப்பிலேயே செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஜெயபாலன் உயிரிழந்ததை தொடர்ந்து அதே பகுதியைச் சேர்ந்த தங்கராசு என்பவர் அந்த திருமண மண்டபத்தை ஜெயபாலன் தன்னிடம் விற்றதாக போலி பத்திரம் தயாரித்து உரிமை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி அன்று தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் திருமண மண்டபத்தில் அத்துமீறி நுழைந்து பிருத்விராஜ் மற்றும் அவரது உறவினர்களை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து புகார் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீண்டும் திருமண மண்டபத்தின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்து உள்ளிருந்து பொருட்களை சேதப்படுத்தி மண்டபத்தை ஆக்கிரமித்ததாக பிருத்விராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிருத்விராஜ் Puducherry காவல்துறை தலைமை இயக்குநரை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் தனது திருமண மண்டபத்தை போலி பத்திரம் மூலம் தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆக்கிரமித்து மண்டபம் தங்களுக்கே சொந்தம் என கூறி தன்னை மிரட்டுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆக்கிரமிப்புக்கு தமிழ்நாடு அதிமுக முன்னாள் அமைச்சர் சம்பத் மற்றும் அவரது மகன் பிரவீன் ஆகியோரே காரணம் எனவும் அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மனுவில் கோரியுள்ளார். அதோடு தனது புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறப்படும் தவளக்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம் மற்றும் SI Muruganandam ஆகியோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அந்த மண்டபத்தை எனக்கே விட்டுட்டார். நான் தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2006 நான் தான் நடத்திட்டு வரேன். அதுக்கு முன்ன கொஞ்சம் அமௌண்ட்டு தந்தால் அதுக்கப்புறம் அவர் எனக்கு எழுதி கொடுக்குறதா எனக்கு சொல்லியிருந்தார். அதனால் அந்த அமௌண்ட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைப்பத்திரமா எனக்கு எழுதி கொடுத்துருந்தாருங்க. ஸ்டாம்ப்பு பண்ணி எனக்கு எழுதி கொடுத்துருந்தாருங்க. இந்த நிலைமையில வந்து அவர் திடீர்னு வந்து காலமாயிட்டார். அப்போ அவர் எனக்கு எழுதி கொடுத்து அந்த டைம் முடியறதுக்குள்ளேயே காலமாயிட்டாருங்க. காலமான உடனே அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, எனக்கு தெரியாமல் தங்கராசு என்றவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டபத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துட்டு உள்ளே இருக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை திருப்பி செட்டில் பண்ணாமல் என்னை வந்து கிளியர் பண்ணிட்டு தானே அவங்க வேறு யாருக்காவது விற்கணும். என்கிட்ட எதுக்கு எனக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்காம அவங்க மாதிரி தங்கராசிட்ட விற்றுட்டாங்க. நான் வந்து கோர்ட்டில் வழக்கு திறந்தேன். பாண்டிச்சேரி கோர்ட்டில் வந்து நான் வழக்கு திறந்துருக்கேன். அவங்க மேலேயும் தங்கராசை ஒரு பார்ட்டியாக சேர்த்து நான் ஒரு வழக்கு திறந்துருக்கேன்.
Puducherry யூனியன் கிரிக்கெட் சங்கம் சார்பில் நடத்தப்படும் 16வது ஆண்டு T20 cricket போட்டி Puducherry யில் கோலாகலமாக தொடங்கியது. இந்த டோர்னமெண்டில் Puducherry யை சேர்ந்த உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இந்த போட்டியில் Puducherry காவல்துறை கிரிக்கெட் அணி, வழக்கறிஞர்கள் கிரிக்கெட் அணி, ஜிப்மர் கிரிக்கெட் அணி உள்ளிட்ட Puducherry யின் தலைசிறந்த கிரிக்கெட் அணிகள் பங்கேற்று விளையாடுகின்றன. போட்டியின் முதல் பரிசாக ரூபாய் 20,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 10,000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 7,000, நான்காம் பரிசாக ரூபாய் 5,000 கோப்பைகளுடன் வழங்கப்படுகின்றன. மேலும் சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த பந்து வீச்சாளர் மற்றும் சிறந்த ஆல்ரவுண்டர் ஆகியோருக்கும் தனித்தனியாக பரிசு கோப்பைகள் வழங்கப்பட உள்ளன. முதல் போட்டியில் உப்பளம் ராயல் ரேஞ்சர்ஸ் கிரிக்கெட் அணியும் லாஸ்பேட்டை ஆல்வன் கிரிக்கெட் அணியும் மோதின. இந்த போட்டியை காது மூக்கு தொண்டை நிபுணர் டாக்டர் சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். டாஸ் வென்ற ஆல்வன் கிரிக்கெட் அணி முதலில் பேட்டிங் செய்து 20 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 152 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து களமிறங்கிய ராயல் ரேஞ்சர்ஸ் கிரிக்கெட் அணி 12 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்புக்கு 157 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ராயல் ரேஞ்சர்ஸ் அணியின் கவி ஆட்டநாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இந்நிகழ்ச்சியில் டோர்னமெண்ட் கமிட்டி சேர்மன் சந்திரசேகர், நிர்வாகிகள் ராம், முத்து, விக்கி, அஜய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த டோர்னமெண்டில் நடைபெறும் அனைத்து போட்டிகளின் ஸ்கோர் விவரங்களையும் கிரிக்ரோஸ் ஆப் மூலம் தெரிந்து கொள்ளலாம். Puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் மாரியம்மாள் நகர் பகுதியில் அமைந்துள்ள அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி ஆலயத்தில் உலக மக்களின் நலன் மற்றும் சமாதானம் வேண்டி மகளிர்கள் சார்பில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆன்மீக நம்பிக்கையுடனும் பக்தி சூழலுடனும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட மகளிர்கள் திரளாக கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். இந்த திருவிளக்கு பூஜையில் பாரதிய ஜனதா கட்சியின் Puducherry மாநில துணைத் தலைவரும் மக்கள் சேவகருமான உழவர்கரை தொகுதி சரவணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்ற மகளிர்களுடன் இணைந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 300க்கும் மேற்பட்ட மகளிர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசினார்.
அப்போது அவர் பெண்கள் குடும்பம் மற்றும் சமூகத்தின் அடித்தளம் என்பதையும், ஆன்மீகம் பெண்களின் மன உறுதியையும் சமூக ஒற்றுமையும் வளர்க்கும் சக்தியாக விளங்குகிறது என்பதையும் எடுத்துரைத்தார். மேலும் பெண்கள் ஒன்றிணைந்து சமூக நலனுக்காக மேற்கொள்ளும் இத்தகைய ஆன்மீக நிகழ்ச்சிகள் சமூக நல்லிணக்கத்தையும் நேர்மறை சிந்தனையையும் வளர்க்கும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள், பகுதி முக்கியஸ்தர்கள், பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். திருவிளக்கு பூஜை நிறைவடைந்ததை தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. Puducherry முல்லை நகரில் உள்ள அரசு ஊழியர் சம்மேளன அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த Puducherry நகராட்சி வாரிசுதாரர்கள் நலசங்க தலைவர் சத்யன், நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் பணிபுரிந்து இறந்த ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்குவதில் நகராட்சி நிர்வாகம் வாக்குறுதியை மீறுவதாக குற்றம் சாட்டினார். 188 பேர் விண்ணப்பித்த நிலையில் மார்க் அடிப்படையில் 123 பேரை தேர்வு செய்து பின்னர் திடீரென 5% அடிப்படையில் 20 பேருக்கு மட்டுமே பணி வழங்க கோப்பு தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனால் 18 ஆண்டுகளாக வேலைக்காக காத்திருக்கும் வாரிசுதாரர்கள் கடும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக கூறினார். முதல்வர் அளித்த வாக்குறுதிகளையும் முன்பு அமலில் இருந்த 50% கருணை நியமன கொள்கையையும் பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து வாரிசுதாரர்கள் குடும்பத்தோடு தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். பேட்டியின் போது சங்க நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
அதுக்கு முன்னால் இருந்த காலங்களில் வந்து அந்த 2007 வரைக்குமே வந்து 50% அடிப்படையில் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இப்பொழுது உழக்கரை நகராட்சி, காரைக்கால் நகராட்சி அதை அனைத்திலையுமே வந்து முழுமையாக தான் பூர்த்தி செஞ்சிருக்காங்க. இப்போ சமீப காலமாக இந்த நான் Puducherry நகராட்சி மட்டும் இப்போ திடீர்னு ஒரு இந்த 5% அடிப்படையில் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த முன்னால் இருந்து அந்த நகராட்சி ஆணையர் வந்து அந்த கோப்புகள் தயார் செய்தது வந்து எங்களை வந்து வஞ்சிக்கும் விதமாக இருந்துச்சு. இந்த கருணை அடிப்படை பணியே வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்க தான் அதிகமாக அதில் இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டு இறக்குறவங்க தான் வந்து அதான் வந்து அவங்க வந்து 50 வயது பூர்த்தி அடைய மாட்டாங்க, அதுக்கு முன்னாடியே இறந்துருவாங்க. அவங்களுக்காக தான் இந்த கருணை அடிப்படையில் பணியே அந்த கொடுக்கப்படுது.
Puducherry பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேசிய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் தலைமையில் கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Puducherry மாநில செயலாளர் அரிமா தமிழன், முன்னாள் முதன்மை செயலாளர் தேவபுழலன், மாநில அலுவலக செயலாளர் ரவி, மாநில மகளிர் நிதி செயலாளர் பாக்கியலட்சுமி நடராஜன், மாநில மாணவரணி செயலாளர் தமிழ்வாணன், திருபுவனை தொகுதி செயலாளர் ஈழவளவன், காலாப்பட்டு தொகுதி செயலாளர் அபிராமி வேலு உள்ளிட்ட Puducherry மற்றும் தமிழ்நாடு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் கிடங்கல் 2 பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் உலக நன்மைக்காக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் பக்தர்களிடையே பெரும் புனிதத்தையும் வரலாற்று சிறப்பையும் கொண்டதாக விளங்குகிறது. இந்த கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் சுயம்புவாக தோன்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் உற்சவர் 6 திருக்கரங்களுடன் சங்கு, சக்கரம், வில், கெதை, வாள் என பஞ்ச ஆயுதங்களை தாங்கி அருள் பாலிப்பது வேறு எங்கும் காண முடியாத தனி சிறப்பாகும். அவரது மார்பு இருபுறமும் ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய தாயார்களும் எழுந்தருளி இருக்க திருவடிகளில் கருடன் மற்றும் ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கின்றனர். ஒரு திருக்கரத்தில் ஆதிசேஷனை தாங்கியும் மற்றொரு கரத்தில் வேத புத்தகத்தை வைத்தும் பெருமாள் காட்சியளிப்பது பக்தர்களையும் பெரிதும் கவர்கிறது. மேலும் இக்கோவிலில் பழந்தெய்வமான ஜேஷ்டா தேவியும் எழுந்தருளியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பல்வேறு சிறப்புகளை கொண்ட இக்கோவிலில் தை மாத வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியுடன் கூடிய நாளான நேற்று திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் 100க்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி உலக நன்மை வேண்டி பக்தியுடன் வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.